வணக்கம். இன்னைக்கு செந்தில் பாலாஜி செய்தியாளர் சந்திப்பு நடத்திட்டார். யார் மேலே குற்றம்லாம் சாற்றப்பட்டதோ அவர்கள் எல்லாருமே வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து பத்திரிகையாளர்களோட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தங்க மேலே தப்பு இல்லை அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் எல்லாருமே தப்பை செய்யாதவங்கெல்லாம் அவங்க தரப்பு நியாயத்தை சொல்ல வந்துட்டாங்க. மக்களை சந்திச்சுட்டாங்க, பத்திரிகையாளர்கள் சந்திச்சுட்டாங்க, பத்திரிகையாளர்கள் கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றும் கிட்டத்தட்ட சனிக்கிழமை நடந்த விஷயம், ஞாயிறு, திங்கள், செவ்வாய், கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு மேலாக ஆகிவிட்டது. 4வது நாளை கடந்து விட்டது. இப்போ வரைக்கும் விஜய் தரப்புலேருந்து விஜயோ அல்லது விஜயோட இரண்டாம் கட்ட தலைவர்களோ மக்களை சந்திக்கலை. ஆனால் ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு டெல்லி பயணம். எங்க அவரோட முதலாளியை பார்க்கறதுக்கு போயிட்டாரு. மோடி அமித்ஷாவை சந்திப்பதற்காக ஆதவ் அர்ஜுனா கிளம்பிட்டார். நம்ம ஆரம்பத்தில் வந்து சொன்னோம், விஜய் வந்து பாஜகவுடைய பி டீம் அப்படின்னோம். நிறைய பேர் வந்துட்டு நீங்கள் எல்லாமே வந்துட்டு யாரை சொன்னாலும் பாஜகவோட பி டீம்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி அது நிரூபணமாகி இருக்கிறது. நாளைக்கு செய்திகளில் வரும், அவங்க என்ன பேசுனாங்க என்னன்றதெல்லாம் வந்துடும், யார் யாரை சந்திச்சாருன்றதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். பொதுவாக ஒரு விஷயம், அதாவது இது வந்து நான் யாருக்கு சொல்லிக்கிறேன்னா, முழுவதுமாக தவெகவை ஆதரிப்பீங்க, அவர்களுக்கு இனிமேல் அவர்களை திருத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் தவெக பற்றி உண்மைகள் தெரிந்தவர்கள், அவர்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த ரெண்டுக்கு நடுவில் ஒரு டைலமோவில் இருப்பீங்க இல்லையா, அவர்களுக்கு மட்டும் ஒரு விஷயம் பேசணும் இன்னைக்கு. பொதுவாக வந்து பெரியார்கிட்ட ஏதாவது டவுட்னு கேட்பாங்களாம். தந்தை பெரியார்கிட்ட வந்து, ஐயா இப்போ நம்ம வந்து ஒரு விஷயம் ஏதாவது ஒரு பிரச்சனையோ இல்லை ஏதோ ஒரு சம்பவமோ நடக்குது அப்படின்னா, ஐயா இதை நம்ம இப்போ ஆதரிக்கணுமா இல்லை எதிர்க்கணுமா ஐயா அப்படின்ற ஒரு குழப்பம் வருமா. இப்போ தந்தை பெரியார்கிட்ட போய் நிற்பாங்க. தந்தை பெரியார் வந்து என்ன சொல்லுவாராமா, உனக்கு நீ முடிஞ்ச அளவுக்கு யோசி, உனக்கு அது புரியப்படலை அப்படின்னா பாப்பா வந்துட்டு அதை ஆதரிக்கிறானான்னு பாரு, எதிர்க்கிறானான்னு பாரு. அவன் ஆதரிச்சான்னா நீ அதை எதிர்த்து நில்லு, அவன் எதிர்த்தான்னா நீ ஆதரிச்சு நில்லு, அவ்வளவுதான் அப்படின்னு. ஒரு விஷயம் பார்ப்பானாலும் ஆதரிக்கப்பட்டால் அது தப்பான விஷயமா தான் இருக்கும், பார்ப்பானாலும் எதிர்க்கப்பட்டால் அது நல்ல விஷயமா தான் இருக்கும் அப்படிங்கிறது அவருடைய ஸ்ட்ராட்டஜி. அது சரியாகவே இருந்ததுக்கு பல நேரங்கள் இப்போ வரைக்கும் அது சரியாக இருக்கும்.
அப்படி ஒரு புது ஸ்ட்ராட்டஜி இப்போ சமீபமாக வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியும். நீங்கள் முகநூலில் பதிவிட்டுக்கிட்டு இருக்கீங்க, இல்லை முகநூலில் தொடர்ந்து இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். முகநூலில் நீங்கள் ஈஸியாக அந்த விஷயத்தை ஐடென்டிஃபை பண்ணலாம். உங்களோட வாலில் ஏதாவது தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்கும். யாராவது போடுற பதிவுகள், ஃபோட்டோஸு, வீடியோஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் யாரோட ஃபோட்டோஸ் வீடியோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பர்கள் வட்டத்தில் இருக்கக்கூடியவர்களோட பதிவுகள் மட்டும்தான் காட்டும். இல்லை உங்களோட நண்பர்கள் வட்டத்தில் இருக்கிறது வேறு யாராவது பதிவுகளை வந்து ஷேர் பண்ணாங்கன்னா அவங்களோட பதிவுகள் காட்டும். இதுதான் வந்து எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். இதை தாண்டி ஒரு விஷயம் வரும், விளம்பரங்கள் வரும். அந்த விளம்பரங்களை ஒத்த அரசியல் பதிவுகளும் வரும். அந்த அரசியல் பதிவுகளை போடுறதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மீமாக தான் இருக்கும். ஒரு சும்மா காமெடியாக ஒரு மீம் வந்துட்டு இருக்கும். ஆனால் அந்த மீமை போடுறவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேயே இருக்காது. எப்பட்றா இது யாருன்னே தெரியல, ஆனால் வருது. ஆனால் நல்லா நகைச்சுவையாக இருக்கும், நல்லா சிரிப்போம், அதை ஒரு ட்ரோல் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷப்படுவோம், ஓகே அப்படின்ட்டு போயிடுவோம், கடந்து போயிடுவோம். இல்லை நம்ம அதை எடுத்து ஷேர் பண்ணுவோம், இல்லை அதை எடுத்து காப்பி பண்ணி ஃபைல் சேவ் பண்ணி அதை நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். நம்ம ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். கடைசி வரைக்கும் அதை யார், அது யாருன்னே நமக்கு தெரியாது. அதெல்லாம் யார் அப்படின்னா பெய்டு புரோக்கர்ஸ். அந்த புரோக்கர்ஸ்க்கான வேலை என்ன அப்படின்னா, அவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னா, இந்த சமூகத்தில் ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டு இருக்குன்னா அதை மாற்றுறதுக்கான எல்லா வேலைகளையும், இல்லை அதை ஒரு தவறாக சித்தரிக்கிறதுக்கான வேலைகளை முழுக்க வந்து இந்த புரோக்கர்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நியாயமான விஷயங்களுக்கு நீங்கள் விளம்பரப்படுத்த வேண்டியதில்லை. ஒரு விஷயத்தை நியாயமாக மாற்றுறதுக்கு தான் விளம்பரம் வேணும். இன்றைக்கி ஒரு ஒரு சோப்பு விளம்பரம் இருக்குது அப்படின்னா ஒரு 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 இழுவையிலேயே எல்லா கரையும் போயிடும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் விளம்பரம் வேணும். ஆனால் நீங்கள் போட்டு அதை ப்ரெஷர் போட்டு தேய்ச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அது அழுக்கு போகும். ஒரு சில இதில் குருட்டு அழுக்கு அப்படியே நிற்கும். அப்படி தான் இந்த விளம்பரங்கள். இப்போ யார் மேலே தப்பு இருக்கோ தப்பை மறைக்கிறதுக்கு தானே இப்படியான விளம்பரங்கள் தேவைப்படும். இப்போ சமீபமாக இந்த கடந்த 4 நாட்களாக உங்களோட ஃபேஸ்புக் ப்ரொஃபைலில், உங்களோட ஃபேஸ்புக் பக்க வாலில், சுவற்றில் நீங்கள் பார்த்த அரசியல் செய்திகளை எல்லாம் என்னென்னு நீங்கள் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். யாரை ஆதரித்து செய்திகள் வந்துட்டுருக்கு, யாரை கிண்டல் செய்து செய்திகள் வந்துட்டுருக்கு, யாரை அப்படியே ப்ரொமோட் பண்ணி பெரிய லெவலில் வந்துட்டுருக்குன்றதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா யார் இதை இயக்குகிறார்கள், நம்ம மைண்டில் நம்ம மூளைக்குள்ளே போய் எந்த விஷயத்தை வந்து அவங்க பதிவு பண்ணணுன்றதை விரும்புகிறாங்கன்றதெல்லாம் நமக்கு தெரியும். ஏன்னா தைரியம் இருக்கிறவன் மக்களை போய் சந்திப்பான், பத்திரிகையாளரை சந்திப்பான். அதுதான் இன்னைக்கு செந்தில் பாலாஜி சந்திச்சிருக்காரு. முதல் நாளே வந்து முதல்வர் ஸ்டாலினும் சந்திச்சிருக்காரு.
அந்த பயந்தாங்கோலிகள், இந்த தவறு செய்தவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தம் மேலே இருக்க தப்பை மறைக்கிறதுக்கு ஒரு சில ஸ்ட்ராட்டஜி வகுப்பாளர்களை வச்சு பணம் கொடுத்து அப்படியே அந்த அந்த இமேஜை அப்படியே பில்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியான வேலை நடந்துட்டு இருக்கு.
ஹலோ ஹலோ ப்ரோ, நான் ராகேஷ் பேசுறேன் லூப்ல இருந்து.
ஹலோ.
கவி ப்ரோவா? ஹலோ
சொல்லுங்க பிரதர், கேக்குதுங்களா?
கேக்கு ப்ரோ, நான் ராகேஷ் பேசுறேன் லூப்ல இருந்து. ஒரு ஓகே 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 ஓகே.
உன் நம்பர் சேவ் பண்ணியிருக்கேன் பிரதர், சொல்லுங்க.
இல்ல ப்ரோ, அதான் லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம். நீங்க டெலீட் பண்ணிட்டீங்களாட்டுருக்கு. ஏன் டெலீட் பண்ணீங்க தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை பிரதர், அது பிரச்சனை ஆகும் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க, அதான் பயமா இருந்துச்சு, டெலீட் பண்ணிட்டேன்.
இல்ல இல்ல, அதுல நீங்க
ரூமர்ஸை ஸ்ப்ரெட் பண்ணால் ஏதோ போலீஸ் எல்லாம் வந்து என்கொயரி வருவாங்களாம்.
இல்ல இல்ல, நீங்க அதுல ஒன்றும் ரூமர்ஸ்ல ஒன்றும் ஸ்ப்ரெட் பண்ணல.
அது
நீங்க சப்போர்ட் பண்ண மாதிரி தான் பேசியிருந்தீங்க தளபதிக்கு. சரி, நான் எதுக்கு கூப்பிட்டேன்னா, இப்ப இன்னைக்கு ஈவினிங் ஒரு 5 o'clock தளபதியோட ஒரு வீடியோ வந்து வரும்.
ம்
அது வந்து நீங்க அதை வந்து எப்படி சொல்றதுன்னா, தளபதிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இல்ல. அந்த வீடியோல தளபதி கொஞ்சம் எமோஷனா பேசியிருப்பாரு. ஸோ அந்த எமோஷன்ஸ் பாயிண்ட்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க ஒரு 2 மினிட்ஸோ ஒரு 3 மினிட்ஸ்க்கோ ஒரு ரீல் மாதிரி பண்ணி போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது இந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட்லாம் எதுவும் இல்லை. அவர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனா இருக்காரு, அதனாலதான் இந்த 3 நாளா அவர் வந்து பார்க்கல. ஸோ அவரை புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். அவர் வந்து அவரோட குடும்பத்துல இருக்க 41 பேரை இறந்துருக்காரு.
ம்
அதனாலதான் அவர் என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்க போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்தீங்கன்னா பெரிய இங்க கலவரம் நடக்கும், வேணாம் அப்படின்னு சொன்னனாலதான் போயிருக்காங்க. அது நம்மளுக்கு யாருக்கும் தெரியல அப்படின்னு ஒரு சட்டில் டோன் எடுத்துங்க, பொலிட்டிக்கல் டோன் எடுக்க வேணாம். உங்களுக்கு எங்க எப்படி அது சேஃபா இருக்குமோ நீங்க அது கொஞ்சம் பண்ணி தர முடியுமா?
ம்
ஏன்னா இன்னைக்கு வந்து நான் வீடியோ உங்களுக்கு இன்னும் ஒரு 1.5 hours 2 ஹவர்ஸ்ல எடிட் முடிஞ்சிடும். உங்களுக்கு அதை அனுப்புறோம். ஒன்ஸ் அது பப்ளிக்ல ஏர் ஆன உடனே நீங்க அது கொஞ்சம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்க ஒன்ஸ் நீங்க ஒரு ரஃப் ஸ்கிரிப்ட் அனுப்பிச்சிட்டு எனக்கு வந்து வாய்ஸ் நோட்டோ இல்லை ஸ்கிரிப்டோ அனுப்புங்க. நான் ஓகேனா அதை நீங்க பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை பிரதர், இது சரியாக வரும்னு தோணலை எனக்கு. ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டதுக்கே பிரச்சனை அப்படி இப்படின்னு பேசிக்கிறாங்க, வீட்லேயும் எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல இல்ல, அது ஒண்ணும் இல்லை ப்ரோ.
இது சரி வராது பிரதர்.
ப்ரோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்க இருக்கோம். அதாவது நாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும், நாங்க இருக்கோம். இதுக்கப்புறமும் நம்ம ஃபிலிம் ப்ரொமோஷன்ஸ் பண்ண போறோம். இன்னும் தளபதியோட ஜனநாயகன்லாம் வருது, ஃபிலிம் ப்ரொமோஷன்ஸ் பண்ண போறோம். நம்ம கண்டிப்பா பாத்துக்கலாம் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெருசா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதே மாதிரி நீங்க ஸ்கிரிப்ட் எழுதுறப்ப அந்த பொலிட்டிக்கல் டோனை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு யாரும் உங்களை யாரும் கொஸ்டின் பண்ண போறது இல்லை. ஸோ அது கொஞ்சம் பண்ணித்தாங்க. ஏன்னா நாங்க இப்ப ஹைப்பர் லோக்கல் ஐடிஸா கொஞ்சம் போறதுனாலதான் எல்லாம் சின்ன சின்ன ஊர்ல இருக்க ஐடிஸையும் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அந்த பேரோல்ல நீங்க வந்துட்டீங்கன்னா இன்னும் இப்போ பெரிய பெரிய படத்துக்கு நாங்கள் ப்ரொமோஷன் பண்ண போறோம். அதனால அப்ப கண்டிப்பா உங்களுக்கு தேவையானதை பண்றோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் சொல்லுங்க. லாஸ்ட் டைம் வந்து அந்த அந்த வீடியோக்கு 20,000 பே பண்ணியிருந்தோம். இதுல 25 to 30 வரைக்கும் பண்ணலாம். ஏன்னா இந்த ஒரு 3 மினிட்ஸ் வீடியோனால பண்ணலாம். கொஞ்சம் சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து சொல்லுங்க.
உங்களோட முகநூலில் பார்த்தீங்கனாலே தெரியும், நீங்கள் இப்போ சமீபமாக என்ன பதிவுகள் வந்துட்டுருக்கு, யாரை ஆதரித்து வந்துட்டுருக்குன்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம எதை எதிர்க்கணும்னு தெரியும். சிம்பிளாக இப்போ அந்த பெரியாரோட தாட்டை நீங்கள் அப்படியே இதில் பொருத்தி பாருங்கள். முகநூலில் உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு பதிவு வருதுன்னா அந்த பதிவை நீங்கள் ஆராய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறீங்கன்னு அர்த்தம். அதை அப்படியே எடுத்து பகிராதீங்க அப்படின்னு அர்த்தம். அது வதந்தி. அதை பரப்புவது சமூகத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பெரிய ஆபத்து, ஒரு டெரரிசம் தான் நான் சொல்லுவேன் நான். ஒரு சமூக பதற்றத்தை, ஏன்னா அப்படி தான் நடந்தது. ஆதவர்ஜினா வந்து இலங்கையில் நடந்த மாதிரி இங்கே வந்து ஒரு பெரிய ஒரு போர் சூழல் வரணும் அப்படின்லாம், ஒரு கலவரம் வரணும் அப்படின்லாம் ஒரு பதிவை போட்டு அது ஒரு பெரிய ஒரு வைரல் ஆகும் பொழுது 20 நிமிடத்தில் இங்கே இருந்த எதிர்ப்பின் காரணமாக அதை டெலீட் பண்ணிட்டு ஓடினார். இன்னைக்கு டெல்லிக்கு ஓடிட்டார். அதனால் கொஞ்சம் சமூக வலைதளங்களில் வரக்கூடிய பதிவுகளை அப்படியே எடுத்து பகிராதீங்க, அதை உண்மைன்னு நம்பாதீங்க, ஆராயுங்க. எத்தனையோ செய்தி சேனல்களில் வந்து இதை குறித்து தகவல்களை வந்துட்டு பேசுகிறாங்க, அதையும் அனலைஸ் பண்ணுங்கள். இந்த புதிய தலைமுறை, அப்புறம் விகடன், இந்த மாதிரியான தளங்கள் வந்து ஒரு சார்பாக வந்துட்டு எழுதக்கூடிய பத்திரிகைகள் இருக்காங்க. அவர்களை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணலாம் இது மூலமாக. ஏன்னா புதிய தலைமுறையெல்லாம் வந்து அப்படியே அப்பட்டமாக அன்றைய நாள்லாம் ராஜராஜ சோழனுடைய மண்ணில் விஜய், சோழ மண்ணில் விஜய் அப்படின்லாம் ஒரு ஹைப்பை ஏற்றி, அது ஊடகத்தோட வேலையே கிடையாது. ஒரு செய்தி ஊடகம் என்ன பண்ணணும் அப்படின்னா மக்கள் பிரச்சனையை எடுத்து சொல்லணும். இப்போ ஒன்றும் இல்லை, அன்றைக்கி புதிய தலைமுறை வந்து விஜய் பின்னாடியே போகாமல் விஜய் அடுத்து போகக்கூடிய இடத்துல நின்று அதோடைய கள நிலவரத்தை வந்து சொல்லியிருந்தா எவ்வளோ பாதுகாப்பாக இருந்திருக்கும். அப்போ ஊடகம் என்ன செஞ்சிட்டு இருக்குன்றதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஊடகங்களை நோக்கி கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. ஜனமாக பொதுமக்களாக நம்ம கேட்க வேண்டிய கேள்விகள்லாம் வெறும் அரசை நோக்கி மட்டுமே கேள்வி கேட்டுட்டு இருக்கோம் நம்ம. அங்கே அரசை தாண்டி ஒரு பெரிய பவர்ஃபுல் மீடியான்னு ஒன்று இருக்குது. அதுதான் இங்கே எல்லாரையும் வந்து இயக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கி ஜூனியர் விகடனில் ஆர்டிக்கல் வருது, கவர் ஸ்டோரியே வந்து விஜயை பற்றின அந்த 41 கொலைகள் தான். ஏன்னா கொலைகள் தான் இனிமேல் நான் பேச போகிறேன் நான். ஏன்னா இந்த வதந்திகள் எப்போ நிற்கிதோ அப்போ தான் அது கொலை இல்லை பழின்னு நான் சொல்ல ஆரம்பிப்பேன். அந்த 41 கொலைகளை பண்ணது விஜயின்றது தான் இப்போ வரைக்கும் நான் சொல்ல போகிற தகவலாக இருக்குது. ஏன்னா நீங்கள் எப்போ வதந்திகளை நிப்பாட்டுறீங்களோ அப்போ இதை கொலை இல்லை, இது வந்து ஒரு விபத்து அப்படின்றத நான் பேச ஆரம்பிக்கிறேன். அது வரைக்கும் இதை நான் விஜய் செய்த கொலைகளாக தான் நான் இதை சொல்லுவேன்.
அப்போ இந்த கொலைகளை செய்த விஜயோட படம் வந்து ஜூனியர் விகடனுடைய கவர் ஸ்டோரியில் அட்டப்படத்தில் ஒரு இடத்துல கூட ஒரு ஃபோட்டோ இல்லை. இது ஸ்டாலினை பற்றியோ இல்லை நான் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணாமலை பற்றி ஒரு நெகட்டிவான செய்தி வந்தால் கூட என்ன நடக்கும்னா அண்ணாமலையோட படம் இருக்கும், மோடியை பற்றி வந்ததுன்னா மோடியோட படம் இருக்கும். இப்போ விஜயை காப்பாற்ற வேண்டிய அவசியம் விகடனுக்கு ஏன் வந்தது? புதிய தலைமுறைக்கு விஜயை வந்து தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் ஏன் வந்தது? பணமா இல்லை வேற ஏதாவது அதை தாண்டிய வேற ஏதாவது ஒரு சிநேகமா? இது எல்லாம் நம்ம கேட்க வேண்டியிருக்கு. ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அதை ஒரு பத்திரிகையால் தான் அணுகணும். தனக்கு பிடித்தவர் பிடிக்காதவன்ற தோணியில் அணுகிறதுக்கு நீங்கள் ஒன்றும் கட்சிக்காரர் கிடையாது. அப்போ ஒவ்வொரு செய்திகளையும் நீங்கள் மக்களாகிய நாம அனலைஸ் பண்ணணும். அதன் பிறகு தான் அதை ஏற்றுக்கணும். நமக்கு பிடிச்சவருன்றதுக்காக அவர் தப்பு செய்ய மாட்டாருன்றதெல்லாம் வந்து சகப்பாக இருக்குது பொய் சொல்ல மாட்டான்னு வடிவேல் காமெடி மாதிரி தான் இருக்குது. யாராக இருந்தாலும் அனலைஸ் பண்ணுங்க, தப்புன்னு தப்புன்னு சொல்லுங்கள். நேற்று அமுதா ஐஏஎஸ் உடைய 40 நிமிட வீடியோ வந்திருக்கு, அதை எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியாது. ஆனால் எவனா ஒருத்தர் 2 வார்த்தையில் ஒரு சின்ன மீமா போட்டிருந்தானா அதை உண்மையை நம்பிடுவோம். ஏன்னா நமக்கு நேரம் இல்லை. 40 நிமிஷம் ஒரு வீடியோவை பார்க்குறதுக்கோ ஒரு 40 பக்க அறிக்கையை புரட்டி படிக்கிறதுக்கோ நமக்கு பொறுமையும் இல்லை. அப்போ பொறுமை இல்லைன்னா என்ன பண்ணணும்? நம்ம அதை வாசிக்கலை, நம்ம அதை கேட்கலைன்னா என்ன பண்ணணும்னா நம்ம வாயை மூடிக்கிட்டாவது பேசாமல் இருக்கணும், வதந்திகளை பரப்பாமல். அப்போ நம்ம அது வதந்தின்னு தெரியாமல் நம்ம பரப்புகிறோன்றது இருக்கு இல்லையா? அப்போ அது வதந்திங்க, இது உண்மை செய்திங்கன்னு வந்து நம்ம கண்ணு முன்னாடி வந்து செய்திகள் கொட்டும் போது நம்ம என்ன பண்ணணும்? அந்த செய்திகளை அனலைஸ் பண்ணணும். அதுக்கு நமக்கு நேரம் இல்லைன்னா நம்ம தயவுசெய்து வந்து இந்த வதந்திகளுக்குள்ளே போய் சிக்காமல் பாதுகாப்பாக இருக்கணும். தேவையில்லாமல் சிக்கிக்காதீங்க அப்படிங்கிற தகவலையும் இந்த டைலமோவில் விஜய்க்கு போகலாமா இல்லை வேணாமா அப்படின்ற அந்த டைலமோவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்லிக்கிறேன். நன்றி.